அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூறவல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. தீபம் சேனல் வழியாக நாம் 64 சிவ வடிவங்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பாகம் 1 லிங்கமூர்த்தி பற்றி சென்ற வார பதிவில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக சிவ வடிவம் பாகம் 2 லிங்கோத்பவர் மூர்த்தி பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். லிங்கோத்பவர் மூர்த்தி பரசிவத்தின் அருளால் பிரளய காலம் முடிந்து சர்வ சிருஷ்டி ஆரம்பித்தது. அப்போது பிரம்மத்திலிருந்து பிரகிருதி எனப்படும் மாயாதேவியும் அவள் தோன்றிய அதே நேரத்தில் பிரம்மத்தினிடமிருந்து மாயபுருஷனும் தோன்றினார்கள். மாயாதேவியும் மாயபுருஷனும் ஒன்று சேர்ந்து தாங்கள் இருவரும் தோற்றுவிக்கப்பட்டதன் காரணம் என்னவென்று ஆலோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது உங்கள் சந்தேகத்துக்கான விளக்கம் தெரிய வேண்டுமென்றால் தவம் செய்யுங்கள் என்று ஒரு அசரீரி கேட்டது. அசரீரி வாக்குப்படி இருவரும் கடுமையான தவம் மேற்கொண்டார்கள். வெகு காலம் சென்றது. ஒரு நாள் மாயாதேவியும் மாயபுருஷனும் தங்கள் யோக நிஷ்டையிலிருந்து விழித்து கொண்டனர். கணக்கற்ற வருடங்கள் தவம் செய்திருப்பதை எண்ணினார்கள். அப்போது அவர்கள் தேகத்திலிருந்து நீர் பெருக்கெடுத்தது. அந்த நீர் பெருக்கு சகல லோகங்களிலும் வியாபித்து எங்கும் ஒரே நீராக நிறைந்து நின்றது. மிகவும் களைப்பில் இருந்த மாயாபுருஷன் மாயாதேவியோடு சேர்ந்து அநேக காலம் நீரிலே நித்திரை செய்தார்கள். அப்போது முதல் மாயாபுருஷனுக்கு நாராயணன் என்றும் மாயாதேவிக்கு நாராயணி என்றும் பெயர் பெற்றார்கள். அவர்கள் நீரில் இருந்த இடமே திருப்பாற்கடல் என்ற பெயர் பெற்றது. நாராயணனின் நாபியிலிருந்து அழகிய தாமரை மலர் ஒன்று தோன்றியது. எண்ணற்ற இதழ்களோடு கூடியதும் அநேக யோசனை அகலமும் உயரமும் உடையதாயும் நறுமணத்தோடு கூடியதுமான அம்மலரிலிருந்து நான்முகன் அவதரித்தார். மாயை காரணமாக பிரம்மதேவனுக்கு தாம் யார் என்பதும் எங்கிருந்து வந்தோம் என்பதும் என்ன காரியத்திற்காக தாம் தோன்றியுள்ளோம் என்பதும் விளங்கவில்லை.
எப்படியும் தம்மை தோற்றுவித்தவர் யார் என்பதை கண்டுகொள்ள வேண்டுமென்ற ஆவலில் அவர் தாமரை மலரின் அடிப்பாகத்திற்கு காம்பின் வழியாக இறங்கத் தொடங்கினார். கீழே இறங்கி செல்ல செல்ல முடிவே இல்லாத பயணம் நீண்டது. எத்தனையோ வருட காலம் சென்றது. பிரம்மதேவன் இன்னமும் கீழே இறங்கி சென்று கொண்டிருந்தார். அவருக்கு களைப்பு மேலிட்டது. கீழே செல்வதை நிறுத்திவிட்டு மேல்புறமாக ஏறத் தொடங்கினார். அங்கும் அவருக்கு பதில் கிடைக்கவில்லை. இதழ்களுக்கிடையில் சுற்றி சுற்றி வந்ததுதான் மிச்சம். யாரையும் காணவில்லை. அவர் மிகவும் சோர்வடைந்து மூர்ச்சையாகி விழுந்தார். அப்போது தவம் செய்தாயானால் நீ விரும்பும் காரியம் பூர்த்தியாகும் என்று ஒரு அசரீரி எழுந்தது. பிரம்மதேவன் 12 வருடங்கள் தவம் புரிந்தார். அப்போதுதான் தான் யார் என்றும் படைக்கும் தொழிலுக்காக சிருஷ்டிக்கப்பட்டோம் என்றும் அவருக்கு புரிந்தது. அப்போது சங்கு சக்கர பீதாம்பரதாரியாய் நாராயணன் அவருக்கு காட்சி தந்தார். அவரை பார்த்ததும் நான்முகனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நாராயணனை பார்த்து நீ யார் என்று கேட்டார். அவரோ நான் உனது தந்தை என்றார். நானே படைக்கும் தொழிலை செய்பவன், நான் படைக்காமல் நீ எப்படி வருவாய் என்று கேள்வி கேட்டார். இதனால் யார் பெரியவர் என்று இருவருக்கும் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பரசிவம் ஜோதி ரூபமாக அடிமுடி காண முடியாதபடி தோன்றி நின்றார். தங்கள் இருவரை தவிர புதிதாக ஒரு ஜோதி தோன்றியிருக்கிறது, யார் இது என்று சிந்தித்தார்கள். அப்போது ஜோதியிலிருந்து அசரீரி கேட்டது, உங்கள் இருவரில் எவர் எனது அடியையும் முடியையும் கண்டு வருகிறீர்களோ அவர்களே பெரியவர் என்று கூறியது. உடன் நான்முகன் அன்னமாக மாறி முடியை தேட கிளம்பினார். நாராயணன் வராகமாக மாறி அடியை தேட கிளம்பினார். இருவராலும் அடிமுடியை காணவில்லை. இருவரும் சரணம் என்ற ஜோதியாய் நின்ற பரசிவனை சரணடைந்து பூஜித்தார்கள். அவர்கள் இருவரும் வணங்கி பூஜித்த உருவமே லிங்கோத்பவர் ஆகும். வானுக்கும் பூமிக்குமாக அடிமுடி காண முடியாமல் நின்ற ஜோதி வடிவம் சிறிது சிறிதாக குறைந்து மலையாக மாறியது. அதுவே திருவண்ணாமலையாகும். இதன் தொடர்ச்சியாக பாகம் 3 முகலிங்கமூர்த்தியை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.